அன்பு உறவுகளுக்கு வணக்கம். தீயளவின்றி தெரியான் பெரிதுண்ணின் நோய் அளவின்றி படும். நோய் அளவில்லாமல், இந்த நோய்தான் என்று இல்லை, அனைத்து நோய்களும் வந்து சேரும். எதனால்? பெரிதுண்ணின், நிறைய உணவை எடுத்துக்கொண்டால். ஏன் நிறைய உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாதா? எடுத்துக்கொள்ளலாம். எப்படி என்றால், அளவோடு நம்முடைய பசியினுடைய அளவை அறிந்து அதற்கேற்ப உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த இடத்திலே தீ என்ற சொல், அந்த தீ என்ற சொல்லானது நம்முடைய வயிற்றில் நாம் உணரக்கூடிய அந்த பசியினுடைய அளவை குறிக்கக்கூடிய, பசியினுடைய உணர்வை குறிக்கக்கூடிய சொல்லாக அந்த இடத்துல தீயை கையாளுகின்றார். தீ அளவின்றி தெரியான், தீயினுடைய அந்த வயிற்று பசியினுடைய அளவை தெரியாதவன் மிகுதியாக உண்டால், உண்கிறான் அல்லவா? சிலர் எலி பசி என்ற ஒன்று தோன்றிய உடனேயே உணவு எடுத்துக்கொள்வார்கள், நல்லதுதான். ஆனால் அந்த பசியினுடைய அளவு தெரியாமல் மிகுதியாக உணவை எடுத்துக்கொள்வது தான் அங்கே சிக்கலை உண்டாக்கும். தீயளவின்றி தெரியான் பெரிதுண்ணின் நோய் அளவின்றி படும். அவ்வாறு நீங்கள் உணவை மிகுதியாக பசியினுடைய அளவையும் தாண்டி அதையும் கூடுதலாக நீங்கள் உணர்ந்து அந்த உணவை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு நோய் அளவின்றி படும், மிகுதியான நோய்கள் வந்து சேரும். அதனால் குறைவான அளவு பசியினுடைய தேவை அறிந்து உணவை எடுத்துக்கொள்வோம், நோயிலிருந்து விடுபடுவோம், நோய் நம்மை அண்டாமல் காப்போம். வணக்கம்.